ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்குமே நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்ம சேனலில் வந்து ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து நம்ம எடுக்க போகிறதா அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி. ஸோ இந்த நியூ இயரில் வந்து நம்ம புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான சிலபஸ் தான் இப்போ நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ ஆரி ஒர்க்கில் நான் என்னென்ன சொல்லிக் கொடுப்பேன், பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்குமே இதில் கவர் ஆகிடும். இதில் வந்து ரொம்ப அட்வான்ஸ் வராது, உங்களால் ப்ளவுஸ் போடுற அளவுக்கு உங்களுக்கு அட்வான்ஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துருவேன். உங்களுக்கு தனியாக அட்வான்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அது தனியாக கிளாஸ் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து என்ன சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னா how to fix aari stand. So நம்ம ஆரி ஸ்டாண்டை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இதிலே ஆரி ஸ்டாண்ட் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிக் கொடுப்பேன். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா how to fix cloth in frame. So ஒரு கிளாத்தில் எப்படி வந்து ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணணும், ஃப்ரேமில் எப்படி கிளாத் ஃபிக்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரேம் ரேப்பிங். ஸோ ஃப்ரேமில் வந்து அப்படியே போட்டிங்க அப்படின்னா கிளாத் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அந்த ஃப்ரேமை வந்து எப்படி நம்ம ரேப் பண்ணி போடுறது அப்படின்னு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ அப்புறம் direction of needle rotation. So needle rotation வந்து எப்படி வந்து நம்ம ரொட்டேட் பண்ணணும், நாலு டேரெக்ஷனில் எப்படி ரொட்டேட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தியரியாகவும் சொல்லிக் கொடுப்பேன், ப்ராக்டிக்கலாகவும் சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட் ரொட்டேஷன். த்ரெட் வந்து எப்படி ரொட்டேட் பண்ணணும், ரெண்டு டேரெக்ஷனில் எப்படி ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிக் கொடுப்பேன். அப்புறம் செயின் ஸ்டிச் வந்து எப்படி ஜரியில் போடுறது, அதுக்கப்புறம் எப்படி சீவிங் த்ரெட்டில் போடுறது, அதுக்கப்புறம் எப்படி சில்க் த்ரெட்டில் போடுறது அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். ஸோ இதில் மூணுமே உங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஜரிலையும் உங்களுக்கு போட தெரியணும், சீவிங் த்ரெட்லேயும் போட தெரியணும், சில்க் த்ரெட்லேயும் உங்களுக்கு போட தெரியணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேஸ். ஸோ உங்களுக்கு வந்து நாலு டேரெக்ஷன் வந்து எப்படி போடணும் அப்படின்னா இந்த மாதிரி மேஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மேஸ் வந்து உங்களுக்கு கம்பல்சரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களால் நாலு டேரெக்ஷன்லேயும் போட முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் திருப்பி திருப்பி வந்து ஃப்ரேம் திருப்பி திருப்பி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் டபுள் செயின் ஸ்டிச், அதுலேயுமே ஜரியில் எப்படி போடுறது, அதுக்கப்புறம் வந்து சீவிங் த்ரெட்டில் எப்படி போடுறது, சில்க் த்ரெட்டில் எப்படி போடுறது அப்படின்னு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு சீவிங் த்ரெட்டில் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு சீவிங் த்ரெட்டை தான் சொல்லிக் கொடுப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செயின் ஸ்டிச் வந்து எப்படி டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து போடுறது, ட்ரையாங்கிள் ஷேப்பில் எப்படி போடுறது, திலகம் ஷேப்பில் எப்படி போடுறது, அந்த மாதிரி எல்லா ஷேப்லையும் எப்படி வந்து ஷார்ப் எட்ஜ் வந்து கொண்டு வரணும், அது எல்லாமே உங்களுக்கு இந்த கிளாஸில் வந்து கவர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ஒரு மோட்டிவை வந்து ஃபோனில் வந்து ட்ரேஸ் பண்ணுறது, சின்ன சின்ன டிசைன் எப்படி வந்து ஃபோன்லேருந்து நம்ம வந்து கிளாத்துக்கு வந்து ட்ரேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். ஸோ இதில் வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது, ஓகேவா? ஸோ அது வந்து கிளாஸ் போசல் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிக்ஸாக் ஸ்டெயின் ஸ்டிச்சில் வந்து எப்படி ஜிக்ஸாக் போடுறது, ஜரியில் எப்படி போடுறது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். Zigzag and silk thread. So இதுலேயுமே ரெண்டு டைப்ஸ் இருக்குது, ஓகேவா? ஜிக்ஸாக்லேயே உங்களுக்கு ரெண்டு டைப்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டபுள் ஜிக்ஸாக், அது வந்து ஜரிலையும் சொல்லிக் கொடுப்பேன், அதுக்கப்புறம் சில்க் த்ரெட்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இதில் இதை வந்து மோஸ்ட்லி நம்ம குர்தா அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். கட் ஒர்க் வந்து ஜிக்ஸாக் வந்து போடுவோம். கட் ஒர்க்கில் எப்படி ஜிக்ஸாக் போடுறது அப்படின்னு சொல்லிக் கொடுப்பேன். அப்புறம் பட்டன் ஹோல் ஸ்டிச் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எப்படி போடணும் அப்படின்னு நான் சொல்லிக் கொடுப்பேன். அப்புறம் வேவ் லென்த் ஸ்டிச். ஸோ அது வந்து மேலே கீழே அப்படின்னு வேவ் லென்த்தாக உங்களுக்கு வந்து பெண்டலம் மாதிரி உங்களுக்கு இறங்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஸ்டிச் எப்படி போடுறது அப்படின்னு நான் சொல்லிக் கொடுப்பேன்.
அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பீட் ஒர்க், சுகர் பீடில் எப்படி போடுறது, த்ரீ எம்எம் பீடில் எப்படி போடுறது, ஃபோர் எம்எம் பீடில் எப்படி போடுறது, அப்புறம் பேர்ல் பீடில் எப்படி ஒர்க் பண்ணுறது, ஸோ அதுக்கு எப்படி ஷேப் கொண்டு வர்றது, அப்புறம் டியூப் பீடில் எப்படி போடுறது, அப்புறம் ஸ்டோன் வச்சு நம்ம பீடை சுற்றி எப்படி போடுறது, அது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இதில் வந்து சொல்லிக் கொடுத்தேன். இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஷார்ப் எட்ஜ் எப்படி வரணும் அப்படின்னு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் ஒரு ப்ளவுஸ் வந்து கம்பல்சரி வந்து உங்களால் போட முடியும். ஸோ இதில் இல்லாத கூட நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன் கிளாஸில். அப்புறம் பீட் லோடிங், அப்புறம் சீக்வன்ஸ் ஒர்க், இந்த சமைக்கி ஒர்க்கு தான் நம்ம சீக்வன்ஸ் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து வாட்டர் ஃபில்லிங், அந்த பானி ஸ்டிச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் செயின் ஸ்டோன் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். ஸோ நிறைய பேர் அப்படியே ப்ளேஸ் பண்ணிவிடுவாங்க. அப்படி ப்ளேஸ் பண்ணக்கூடாது. லைஃப் லாங் வேணும் அப்படின்னா நம்ம செயின் ஸ்டிச் வந்து செயின் ஸ்டோனில் வந்து ஸ்டிச்சஸ் போடணும். அப்புறம் தாம்பூர் ஸ்டிச், இது வந்து நம்ம ஃபேஸுக்கெலாம் வந்து ஃபில் பண்ணுவோம். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டிச்சஸ் தான் அது. அப்புறம் பீட் ஒர்க் வந்து எப்படி ஷேப் கொண்டு வர்றது, அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு, அதுக்கப்புறம் வந்து லீஃப் ஷேப்பு, அப்புறம் திலகம் ஷேப்லலாம் எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் not. So French நாட்டில் வந்து சில்க் த்ரெட்டில் எப்படி போடுறது, எம்ப்ராய்டிங்கில் எப்படி த்ரெட்டில் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். அப்புறம் long French knot, coin work, அதுக்கப்புறம் வந்து லேசி டெய்ஸி ஒர்க்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரியில் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பேட்ச் ஒர்க். பேட்ச் ஒர்க் வந்து தனியாக நம்ம வந்து ஒரு கிளாத்தில் போட்டுட்டு பின்னாடி வந்து ஃபெவிகால் வச்சு ப்ளேஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கொண்டு வரது வந்து பேட்ச் ஒர்க். அப்புறம் வந்து பைப்பிங் த்ரெட் ஸ்டிச்சஸ், பைப்பிங் த்ரெட்டில் வந்து எப்படி ஸ்டிச்சஸ் போடணும், அப்புறம் ப்ளவுஸ் மார்க்கிங், அப்புறம் ஜர்தோசி ஃபில்லிங்கு, அதுக்கப்புறம் வந்து நெட் கிளாத் வந்து எப்படி அட்டாச் பண்ணணும், அப்புறம் சக் சக்ரி ஒர்க் எப்படி பண்ணணும். ஸோ இது கூட வந்து உங்களுக்கு நிறையவே நான் சொல்லிக் கொடுப்பேன். பட் இதில் உங்களுக்கு நான் எழுதி காட்டலை. ஸோ ஃபர்தராக ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நான் மேலே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து five hundred. So basic to advance இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு ப்ளவுஸ் போட்டு காட்டணும். நான் ஒரு ஸ்டிச்சஸுக்கும் ஒரு ஒரு மோட்டிவ் கொடுப்பேன், அது நீங்கள் எனக்கு பண்ணி காட்டணும்.